அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான தகவல் வெளியே வந்திருக்கு, மிக மகிழ்ச்சியான தகவலும் கூட. பொறுக்கி விகடனோட இணையதள பக்கம் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தால முடக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அமெரிக்க பயணம் மிகப்பெரிய வெற்றி. அதை பொறுத்துக்க முடியாம இங்க இருக்கிற திராவிட பசங்க, உண்டியல் பசங்க, இத்தாலி காங்கிரஸ் பசங்க எந்த அளவுக்கு வயித்தெரிச்சலோட இருக்காங்களோ அதே மாதிரி அதை விட ஒரு படி மேல போய் இந்த பொறுக்கி விகடன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றின்னு சொல்றதை விட நம்ம தேசத்துக்கு எதிராக ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்ப் பக்கத்துல உட்கார்ந்து இருக்க மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கை கால்கள் சங்கிலியால கட்டப்பட்ட மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்ட உடனே தேச பக்தர்கள் எல்லாமே கடும் கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வழக்கம் போல விகடனோட எல்லா டேட்டாவையும் எடுத்து வச்சு இவன் எப்படி எப்படி தேசத்துக்கு எதிராக பேசியிருக்கான் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா எடுத்து மத்திய அரசாங்கத்திடம் கொடுக்க இன்னைக்கு இவனோட இணையதள பக்கம் முடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொடூரமான வன்மம் இருக்கு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது அவருடைய ஆட்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறதுனால பொறுத்துக்க முடியாம கடுமையான வன்மம் இருக்கு. பிஜேபி மேல கடுமையான வன்மம் இருக்கு. ஆனா இந்த வன்மத்தை தேசத்துக்கு எதிராக இருந்தா கூட இவனுங்க செயல்படுத்த கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. கண்ணை மூடிட்டு தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இந்த விகடன் இன்னைக்கு மாட்டிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, நிறைய ஊடகங்கள் இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் இருந்து எல்லா பயலும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இதே மனநிலைமையோட தான் இருக்கான். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்கால கிடைச்ச அந்த மரியாதை இருக்கு பாருங்க, அதை இவனுங்களால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா ஒரு காலத்துல எங்க நாட்டுக்கு நீங்க வரக்கூடாது, நாங்க விசா தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நாட்டோட அதிபர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேர அட்ஜஸ்ட் பண்ணி விடுற அளவுக்கு இன்னைக்கு பாரத தேசத்தோட நிலைமையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாத்தி காட்டியிருக்காரு. இப்படியெல்லாம் இருக்கையில இவங்களால எப்படி ஜீரணிக்க முடியும்? அதனால இந்த மாதிரி வன்மத்தை தொடர்ந்து கக்கிட்டு வராங்க. இதுக்கு இந்த இவங்க வன்மத்தை கக்குனதுக்கு